என்னம்மா பண்ண போறீங்க?
அதிரடியா டொமேட்டோ ரசம் வைக்க போகிறேன்.
வைங்க வைங்க.
சட்டி வச்சுட்டேன், ஆன் பண்ணிட்டேன் அடுப்பை.
ஆ
எண்ணெய் ஊற்றுறேன்.
ஓகே,
ஓகே, அடுத்து இந்த ரசத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்னா வெந்தயம் போட போறேன்.
போடுங்க போடுங்க
சற்று சிறிது வெந்தயம் போட்டால் மணக்கும், டேஸ்டாக இருக்கும். கடுகும் போடுகிறேன்.
போடுங்க
வீடியோ நல்லா எடுக்கணும். அப்புறம் கருவேப்பிள்ளையை போட போகிறேன். எண்ணெயை ஃபோக்கஸ் பண்ணு.
போடுங்க.
கையில் திருச்சிருச்சு பாரு. ஓகே, அதுக்கப்புறம் இப்படி ஒரு கரண்டி எடுத்துட்டு வரமிளகாய் போடணும். மிளகாய் வற்றல். அப்புறம் என்ன பண்ணணும்னா இங்கே எட்டி பார்க்கணும், வடை சட்டிக்குள்ளே எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். அப்புறம் பூண்டு தட்டி வச்சிருக்கேன் பாருங்க, அதை போட போறேங்க.
இதை காட்டுங்க.
பூண்டு போட்டுட்டேங்க. டொமேட்டோ ரசம் பூண்டு போட்டிருக்கேன் பாருங்க. இதோ
தெரியுது தெரியுது தெரியுது.
பூண்டு போட்டாச்சு. அடுத்து என்ன போடுறோம்? டொமேட்டோ போடுறோம். Ton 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 டொய். வச்சாச்சா? இது என்ன பண்ணணும்னா நல்லா சூடேறி நல்லா வதங்கி எசன்ஸ் வர்ற அளவுக்கு வதக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு டிப்ஸ் இருக்குது. நல்லா வதங்கணும், சீக்கிரம் வதங்கணும்னா என்ன பண்ணணும், உப்பு போட்டோம்னா என்ன ஆயிரும், டக்கு டக்குன்னு என்ன ஆயிரும், வெளியே வந்துடும். அது கூட ஸ்வீட்டுக்கு சும்மா ஒரு சிட்டிகை, இதோ சொல்ல மாட்டேன், போடுறேன். அப்புறம் என்ன பண்ணும், மஞ்சத்தூள் எடுக்கணும். அப்புறம் என்ன பண்ணும், மஞ்சள் டெரமிக் பவுடர். இப்போ என்ன பண்ணும், கரண்டி வச்சு பெரட்டோ பெரட்டோன்னு பெரட்டணும். அது கூட என்ன பண்ணுமா, ஒரு சிட்டிகை, ஒரு சிட்டிகை சாம்பார் பொடி போடணும் ரகசியமா, நல்லா இருக்கும் ரசத்துக்கு. அப்புறம் என்ன பண்ணும், கொஞ்சம் வருகிறேன் வருகிறேன், பெருங்காயம் போடணும். என்னடா புது டப்பா இங்கே இருக்குது, பழைய டப்பா அங்கே போச்சா? ஓகே ஓகே, வாங்க வாங்க, நீங்கள் பழைய இடத்துக்கே போயிருங்க. பார்த்தீங்களா, பெருங்காயம் போடணும். டொன் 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 டொன்.
என்ன பண்ணும், நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனா வாசம் பாருங்கள், சமாளிக்குது ரச வாசம் அப்படியே. அப்புறம் என்ன பண்ணோம், மிளகு தூள் வச்சுருக்கேன். மிளகு உங்கள்கிட்ட காட்டினா மிளகுத்தூள் தான் நான் போட போகிறேன். மிளகுத்தூள் வந்து பாருங்கள், எல்லாமே கையில் போட்டால் தான் ஒரு நிதானம் கிடைக்கும், சரிங்களா?
அவ்வளோதான்.
கரண்டி விட. அப்புறம் இது சீரகத்தூள், ரெண்டாவது
கரண்டி மேலே போடாதீங்க.
சீரகத்தூள். இப்போ பாருங்கள், சீரகத்தூள் மிளகுத்தூள்லாம் போட்டாச்சு, பூண்டு போட்டாச்சு, எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னா இதெல்லாம் வெந்து எசன்ஸ் இறங்கும். இது எட்டி பார்த்துக்குங்க, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரசம் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ என்ன பண்ணோம், இது அப்படியே ஒரு கொதி விட்டு எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இதில் இதெல்லாம் ஒரு கொதி விட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த புளியை நம்ம என்ன பண்ணோம், கரைச்சி உள்ளே ஊற்றிடணும். அப்போ தான் கொஞ்சமாவது டேஸ்ட் வரும்.
ரொம்ப க்ளோஸில் காட்டாதீங்க.
இது வந்து ஒரு கொதி வேகட்டும். பார்த்தீங்களா, வெந்துட்டுருக்கு. இப்போ இந்த புளியை நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன், கரைக்க முடியல. இப்போது இப்போ என்ன பண்ணணும்னா, மரக்கரண்டியாக இருந்தால் உங்களுக்கு சட்டி வந்து சவுண்டு பலமாக கேட்காது. இதே வேறு கரண்டியாக இருந்தால் சில்வர் கலர் கரண்டியெல்லாம் போட்டு நம்ம அப்படியே ஃப்ரை பண்ண கிளறினோம்னா டொடக்கு புடக்கு டொடக்கு புடக்குன்னு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எப்படி உருட்டுறேன், ஏதாவது சத்தம் கேட்குதா பாருங்கள். அதுக்கு தான் மரக்கரண்டி சுரண்டுற சத்தம் வெளியில் கேட்கக்கூடாது மக்களே. ஆட அறிவு, எந்த ஆங்கிளில் வச்சு எடுத்துகிட்டு இருக்க?
புரியுதுங்க.
இங்கே இங்கே பாரு, அது இங்கே வரணும். மாற்றிடுவியா நீயே? ஐயோ, இந்நேரம் நான் பார்க்கலீங்களே மக்களே. இரு வரேன். சரி போ, ஃபுல்லாக எடு எடு பார்த்துக்கலாம். புளி கரைச்சி தலையில் ஊற்றிட்டேன். புளி கரைச்சி தலையில் ஊற்றிட்டேன்.
கரெக்டு தாம்மா.
இங்கே பாருங்கள், இப்போது வேணுங்கிற அளவு தண்ணியை ஊற்றியாச்சு. சரி பார்ப்போம், அப்புறம் சொல்கிறேன்.
நீ இந்த ஆங்கிளில் வச்சு எடுக்கிறது வந்து இது வந்து இங்கே வரும், இந்த கவுண்டிங்ஸ் வந்து இங்கே மேலே நிற்கும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும்.
இங்கே வருமா?
ம் சரி, வராது.
ஆஹா, இந்த ஃபோனில் அப்படி வரும்.
ஓ, அந்த ஃபோனில் அப்படி வராதா? ஓகே ஓகே, சரி சரி. இப்போ உப்பு பார்க்கலாமா? புளிப்பு உப்பு நல்லா இருக்கான்னு பார்க்கலாமா?
இருங்க இருங்க, சாமி கேட்கணும்.
ஐயோ, சாமிக்கு காலையிலே வச்சாச்சு வச்சாச்சு.
வச்சிட்டிங்களா? சரி சரி,
வெறும் அடா அடா அடா, ஆ செம டேஸ்ட்டு. எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துருச்சுப்பா. புளிப்பு, உப்பு, காரம், டேஸ்ட்டு எல்லாமே சுவையாக இருக்குது. ஆ சூப்பர்.
இருங்கம்மா, அமைதியாக இருங்க. தம்ப்நெயில் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். ஓகே
அப்புறம் இதுக்கு நுரை போடணுன்னே நம்ம எடுத்துடணும். இப்போ என்ன பண்ணோம், நுரை வந்தோடனே ரொம்ப கொதிக்க விட்டோம்னா அந்த வாசமெல்லாம் போயிடும். அதனால் கொதிக்கவே விடக்கூடாது. ரசப்பொடி தனியாக, மிளகுத்தூள் தனியாக, சீரகத்தூள் தனியாக, பூண்டு தனியாக, உப்பு எல்லாம் தனித்தனியாக வச்சு அடாடாடா ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங் வர்றேன் இருங்க, கொத்தமல்லி எடுத்துகிட்டு வரேன்.
மக்களே, இப்போ அம்மாச்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. கொத்தமல்லி போட்டால் ஃபைனல் டச் முடிஞ்சுச்சு. நான் ஃபைனல் டச் அப்படின்னு சொல்லி போடுங்க.
ஆ இது வந்து ஃபைனல் டச்.
அம்மா சாதாரண இப்போ நம்ம போட போகிறது ஃபைனல் டச்.
இது வந்து Final touch.
ஃபைனல் டச்.
ஏன்னா இது போட்டால் தான் ரசமே மணக்க போகுது.
இப்போ நம்ம போடுறோம்
ஜிங்கிடி ஜிங்கா ஜிங்கிடி ஜிங்கா ஜிங்கிடி ஜிங்கா ஜிங்கிடி ஜிங்கா.
ஃபைனல் டச். எனக்கு கொஞ்சம் எடுங்க, அது எப்படி போடணும்னு நான் சொல்லித்தரேன்.
பச்சை கருவேப்பிலை வேணால் ஒரு பிடி போட்டிங்கன்னா மணக்கும். ஆ கொதிக்க போகிறான் பாரு. Super super. ஆஹா, இப்படியெல்லாம் போடணுமா? ம் ஆ பர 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 பரன்னு தூவணும்.
அதாவது இப்படி இப்படியே போடணும். ஆமாம்,
பர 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 பரன்னு மல்லித்தலை போட்டோம்.
வடிவேல் காமெடி.
இவன் வடிவேல் காமெடி மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிட்டான். ரசம் ரெடியாகி விட்டது மக்களே, வாங்க சாப்பிட்லாம்.
மக்களே, வேர்ல்ட் ரெக்கார்டு மக்களே. 8 நிமிஷம் ரசம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். போதும் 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 போதும், ஃபினிஷ் பண்ணு. வாழ்க வளமுடன்.